Sriperumbudur அருகே கொளத்தூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செயலர் ரமேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரமேஷ், இந்த சம்பவம் தொடர்பான விரிவான விவரங்கள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கொளத்தூர் ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை நாற்பது மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழ் துவங்கப்பட்ட இந்த பள்ளியானது கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு புனரமைப்பு பணிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணாம் ஆண்டு வண்ணம் தீட்டி புதுப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் இன்று நடைபெற்ற நிலையில் அப்போது பெரும் சத்தத்துடன் பள்ளியின் நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் வகுப்பறையில் உள்ள டேபிள், சேர் உள்ளிட்டவை உடைந்து வகுப்பறை முழுவதும் சேதமடைந்துள்ளது. இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக இன்று சனிக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் நான்கு மற்றும் பிற ப பயனர்கள் ஐந்தாம் வகு ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. உடனே பள்ளி ஆசிரியர்கள் வகுப்பறையை தாளிட்டு பூட்டினர். குறிப்பாக புனரமைப்பு பணிகள் செய்யும் போதே முறையாக பணிகள் செய்யப்படவில்லை என்றும் இந்த கட்டிடத்தை அகற்றி புது புது கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்பது பெற்றோர்களின் கோரிக்கையாக உள்ளது. வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.